ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து காப்படி அரிசி எடுத்திருக்கேன், வீட்டு அரிசி தான். அதுக்கு கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் துவரம் பருப்பும் கால் கிளாஸ் வந்து பைத்தம் பருப்பும் சேர்த்து குக்கர்லேயே ஊற வச்சுருக்கேன். அப்புறம் 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ தக்காளியும் 2 கட் பண்ணி போட்டுக்கிறேன். வீட்டில் என்னென்ன காய் இருக்கோ அதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய், அப்புறம் 2 பச்சை மிளகா, அப்புறம் முள்ளங்கி, முருங்கைக்காய், பீன்ஸ் எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிட்டேன். எங்கள் வீட்டில் என்ன காய் இருக்கோ அதை சேர்த்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் என்ன காய் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்குங்க. அப்புறம் ஆச்சி மிளகாத்தூள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் இருந்தால் போட்டுங்க. 2 ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், சாம்பார் பொடி 1.5 ஸ்பூன், பெருங்காயம் போட்டால் தான் மணமாக இருக்கும். அதே போல் மஞ்சத்தூள் போடுங்க, அப்போ தான் நல்லா கலராக நல்லாயிருக்கும். எலுமிச்சை சைஸில் ஒரு புளி கரைச்சி ஊற்றிங்க. இப்போ 5 விசில் முடிஞ்சு எடுத்தோடனே நம்ம தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்புக்கு எப்பயும் தாளிக்கிற மாதிரி கடுகு, 2 வரமிளகா, அப்புறம் முந்திரி இருந்தாலும் போட்டுக்கலாம். அது நான் ஸ்கிப் பண்ணிட்டேன், எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் போடல. இப்போ கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து அதில் தாளிப்பு கொட்டிடலாம். 5 விசில் அடங்கி முடிஞ்ச உடனேவே நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி இந்த தாளிப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை எடுத்து கொட்டிடலாம். இங்கே பாருங்கள், சாம்பார் சாதம் எப்போவுமே குழைய இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாேருக்கும் அப்படி இருந்தால் தான் பிடிக்கும், என் பசங்களுக்கு எல்லாருக்குமே. அதான் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக குழ குழன்னு இருக்குது பாருங்கள். தாளிப்பு வடகத்தை போட்டு கிளறி விட்டுக்கலாம் நல்லா. அந்த கரண்டியிலேயே நல்லா ஒரு 4-5 வாட்டி இப்படி பெரட்டி, அப்படி ஒரு பெரட்டி, இப்படி ஒரு பெரட்டு பெரட்டிக்கிட்டால் சூப்பராக இருக்கும் சாம்பார் சாதம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.